தாராபுரம் அருகே நடுவாய்க்கால் ஆக்கிரமிப்பு விவசாயிகள் மனு, வழித்தடத்தை மீட்டுத் தர வேண்டும் என வலியுறுத்தல். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள கொளத்துப்பாளையம் பேரூராட்சி ஆலம்பாளையம் கிராமத்தில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட ஏக்கர் நன்செய் நிலங்கள் உள்ளன. இதில் சிறு குறு விவசாயிகள் பலர் நெல், அவரை, வெண்டை, தக்காளி, மிளகாய், கத்தரிக்காய் உள்ளிட்ட பயிர்களை சாகுபடி செய்து அதனை ஒட்டன்சத்திரம் மற்றும் தாராபுரம் சந்தைகளில் மொத்தமாக விற்பனை செய்து தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஆத்துக்கால் புதூர் நடுவாய்க்கால் பகுதியில் மேற்கிலிருந்து கிழக்காக செல்லும் தடத்தை சிலர் ஆக்கிரமித்து மரங்கள் மற்றும் மாட்டு கொட்டகைகள் அமைத்துவிட்டனர். இதனால் தெப்பக்குழி பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களில் சாகுபடி செய்து வரும் நிலையில் விளைவிக்கும் பொருட்களை விற்பனை செய்வதற்கான வாகனங்கள் மற்றும் மாட்டு வண்டிகள் செல்ல முடியாமல் தடைகள் ஏற்பட்டுள்ளன. 1873ஆம் ஆண்டு முதல் நில அளவும் 1964ஆம் ஆண்டு மறுநில அளவும் செய்யப்பட்டு அரசு அப்பகுதி விவசாயிகளுக்காக வழங்கிய வழிப்பாதையை மீட்டுத்தர வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் நாரணவரே மணிசங்கர் ராவிடம் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மனு கொடுத்து முறையிட்டனர். ஆட்சித்தலைவர் மனுவை பெற்றுக்கொண்டு விரிவாக படித்து தாராபுரம் வட்டாட்சியர் ராமலிங்கத்திடம் பரிந்துரை செய்தார். பின்னர் விவசாயிகள் அனைவரும் ஒன்றிணைந்து தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு சென்று கலெக்டர் வழங்கிய மனுவின் நகலை வழங்கி நடவடிக்கை எடுத்து தருமாறு கோரிக்கை வைத்தனர். பின்னர் பொதுப்பணித்துறை அலுவலகத்திலும் மனு கொடுத்து தங்களது கோரிக்கையை வலியுறுத்தினர். இந்நிலங்களில் சிறு குறு விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் விவசாயம் செய்து வருகின்றனர். ஆனால் ஆக்கிரமிப்பு காரணமாக உரம், விளைபொருட்கள் ஆகியவற்றை தலையில் சுமந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. சுமை ஒன்றுக்கு 500 ரூபாய் கூலி கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதால் லாபம் குறைந்து மீண்டும் மீண்டும் கடன் வாங்கி விவசாயம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே அரசு வழங்கிய வழித்தடத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டு வழங்கினால் மட்டுமே அப்பகுதி விவசாயிகளின் வாழ்வாதாரம் நிலையாக இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனித உறுதி குரல் டிவி செய்திகளுக்காக தாராபுரம் செய்தியாளர் முனியப்பன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக் குளத்துப்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட குளத்துப்பாளையம் பேரூராட்சியிலிருந்து ஆத்துக்கால் புதூர் செல்லும் வழியில் இருக்கின்ற நடுவாய்க்கால் பாசன விவசாயிகளாகிய நாங்கள் எங்களுடைய விளைநிலங்களுக்கு இடுபொருட்களையும் விளைபொருட்களையும் கொண்டு செல்வதற்கு முதலில் வண்டி வாகனத்தின் மூலம்தான் கொண்டு சென்று வந்தோம். அந்த அளவுக்கு வாய்க்கால் பாதை இருந்தது.
அதில் என்ன இருக்கின்ற அனைத்து விவசாயிகளுமே சிறு குறு விவசாயிகளாக இருக்கின்றோம். குறைந்தபட்சம் ஒரு 100 விவசாயிகளுக்கு மேல் நாங்கள் இதில் பயனடைந்து வந்தோம். தற்பொழுது அங்குள்ள சிறு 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 விவசாயிகள் அந்த நடைபாதையை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் நாங்கள் தலை சுமையாகத்தான் எங்களுடைய பொருட்களை கொண்டு செல்லவோ வெளியே கொண்டு வர செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இதனால் எங்களுக்கு அந்த கூலிகள் அதிகமாகின்றது. இதனால் எங்களுக்கு விவசாயம் செய்வதற்கு மிகவும் இடையூறாக இருக்கின்றது. எனவே சட்டப்படி உள்ள அந்த இடத்தை சர்வே செய்து எங்களுக்கு உண்டான பழைய தடத்தை மீட்டித் தர வேண்டுமாறு நாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் வட்டாட்சியாளர், செயற்பொறியாளர் அனைவரிடமும் மனுக்கள் அளித்துள்ளோம். எனவே எங்களுக்கு அந்த பழைய பாதையை மீட்டு தர வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய பாதை 1873 ஆரம்ப சர்வேயிலிருந்தும் 1964இல் நடந்த ரீசர்வேயிலும் அந்த எஃப்எம்பியிலே இந்த பாதை குறிப்பிடப்பட்டுள்ளது. அது சம்பந்தப்பட்ட எஃப்எம்பி மேட்ச் வருவாய் ஆவணங்கள் அனைத்தையும் இந்த மனுவுடன் நாங்கள் இணைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் வட்டாட்சியரிடமும் செயற்பொறியாளர் அலுவலகத்திலும் ஒப்படைத்துள்ளோம். எனவே அந்த வருவாய் ஆவணங்களின்படி இருக்கின்ற அந்த பாதையை, நாங்கள் ஏற்கனவே பயன்படுத்தி வந்த அந்த பாதையை மீட்டு தந்து எங்களுடைய விவசாய பூமிகளில் நாங்கள் விவசாயம் செய்வதற்கு மிகவும் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.